தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
Scan செய்ய சென்ற இளம்பெண் மேலே கை வைத்த போதை டாக்டர். ஹாஸ்பிட்டலில் கேட்ட அலறல் சத்தம். அந்த ரூம்ல என்னதான் நடக்குது? சர்ச்சையில் சிக்கும் ஸ்டான்லி. மிக்ஜாம் புயலால் சென்னை முழுவதும் வெள்ளம் நிறைந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்த பாதிப்பிலிருந்து மெல்ல மெல்ல தற்போதுதான் பொதுமக்கள் மீண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வடசென்னை பகுதியில் இருந்து ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த 25 வயதுடைய பெண் ஒருவர் வயிற்றுவலி காரணமாக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அவரை விசாரித்த மருத்துவர், நீங்கள் அல்ட்ரா ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, அப்போதான் என்ன பிரச்சனைன்னு தெரிய வரும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து அதே மருத்துவமனையில் அல்ட்ரா ஸ்கேன் எடுப்பதற்காக அந்த பெண்ணும் சென்றுள்ளார். அப்போது ரேடியாலஜி பாடப்பிரிவில் பிஜி படிக்கும் மாணவர் கோகுலகிருஷ்ணன் அங்கு பணிபுரிந்துள்ளார். அவரிடம் சென்று அல்ட்ரா ஸ்கேன் எடுக்க வேண்டும் என அந்த பெண் கூறியிருக்கிறார். ஆனால் பணியில் இருந்த கோகுலகிருஷ்ணன் வயிற்று பகுதியை ஸ்கேன் செய்வதற்கு பதிலாக பெண்ணின் மார்பகம் மற்றும் பிறப்புறுப்பு என அனைத்தையும் தகாதபடி தொட்டு பேசியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பெண் அடிவயிற்றில் வலி இருப்பதற்கும் இந்த பகுதிக்கும் என்ன சம்பந்தம் என கடுப்போடு கேட்டு திட்டிவிட்டு அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் உடனடியாக இது குறித்து அவரின் கணவரிடம் தெரிவித்துள்ளார். மருத்துவமனைக்கு சென்ற மனைவியின் குமுறலை கேட்ட கணவர் மறுதினமே தனது மனைவியோடு சென்று ஸ்டான்லி மருத்துவமனை புகாராக கூறியிருக்கிறார். இதனையடுத்து ஸ்டான்லி மருத்துவமனையில் இருந்த மருத்துவ குழுவினர் உடனடியாக அவரிடம் மன்னிப்பு கேட்டு விரைவில் இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறி அனுப்பி வைத்தனர். இந்த விவகாரம் அமைச்சரின் காதுக்கு செல்வதற்கு முன்னதாகவே அமைச்சரிடம் இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனை கேட்டதும் கடுப்பாகிய அமைச்சர் உடனே அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கூறியிருக்கிறார். அதன்படி மருத்துவமனையில் உள்ள அனைத்து HODகளையும் அழைத்து இது தொடர்பாக பேசியுள்ளார். அப்போது பேசிய HODகள், இந்த மாணவர் ஏற்கனவே MBBS இங்குதான் படித்துள்ளார் எனவும், அப்போதும் இதே போன்று சர்ஜரிக்கு வந்த பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டு சர்ச்சையாகியிருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளனர். எனவே மாணவர் கோகுலகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து இந்த மருத்துவமனை ஊழியர்கள் சிலர் கூறும்போது, இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருக்கத்தான் மருத்துவமனையை 24 மணி நேரமும் கண்காணிக்க RMOவை நியமித்துள்ளனர் எனவும், அதற்காகத்தான் அவருக்கு கூடுதல் ஊதியம் வழங்கப்பட்டு மருத்துவமனையிலேயே தங்கும் விடுதியும் கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த RMO சரியாக தனது வேலையை செய்யாத காரணத்தால் இதுபோன்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருகிறது என கூறுகின்றனர். இதனையடுத்து கோகுலகிருஷ்ணனின் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்துள்ளனர். மழை வெள்ளத்தில் வடசென்னை மக்கள் தங்களின் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வரும் சூழலில் உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்தால் மருத்துவமனைக்கு வந்த பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.